ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்க்க வந்தால் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இன்றைக்கி நம்ம என்னுடைய ஃபுல் டே ரொட்டீன், எங்கள் அம்மா வீட்டில் என்னென்ன வேலை இருக்கும் அப்படின்ற விளாக் தான் எடுத்திருக்கேன். இது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எந்த மாதிரி வீடியோ போடலான்னு கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறதுனால உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் வரும்னா, cooking video, village life style, விவசாயம், இந்த மாதிரி வீடியோஸ் தான் வரும். இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பார்க்கட்டும். ஃபுல் டே கிராமத்தில், அதாவது எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்தால் இந்த மாதிரி ஒரு சில வேலை தான் நான் செய்வேன். இதை எங்கள் அம்மா அப்பா தினமுமே செஞ்சிட்ருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து காலையில் ஒரு 5 மணிக்கு எழுந்துக்குவேன். 5 மணியில் 4, 4:30க்கெல்லாம் அம்மா அப்பா எல்லாம் எழுந்துடுவாங்க. எழுந்து மாட்டுக்கு தண்ணி வைப்பாங்க. ஃபஸ்ட்டு எல்லா மாட்டையும் எழுப்பி விட்டுருவாங்க. எழுப்பி விட்டுட்டு அதுக்கு தண்ணி வைப்பாங்க. காலையில் தண்ணி வச்சுட்டு அதுக்கு பாலெல்லாம் கறப்பாங்க. ஃபஸ்ட்டு வந்து பால் கறந்துடுவாங்க. ஏன்னா 5 மணிக்கெல்லாம் மாடுங்க தண்ணி குடிக்காது விடிகாலை 5 மணிக்கு. அதனால் ஃபஸ்ட்டு எழுப்பி விட்டுட்டு தண்ணி இது பால் கறந்துடுவாங்க. பால் கறந்ததுக்கப்புறமா அதை எடுத்துன்னு போய் ஊற்றிட்டு வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் சாணி வாரிடுவாங்க. நான் இன்றைக்கி எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்திருக்கிறதுனால சரி கொஞ்சோண்டு அப்பாவுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுனால சாணி வாரிட்டு இருந்தேன். சாணி வாருறது வந்து கையிலே தான் வாரணும்னு நினைப்பேன். இதை நான் ஷார்ட்ஸாக போட்டிருந்தேன். ஒரு சிலர் என்ன சாணி கையில் வாருறது ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்ற மாதிரி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் எதுவும் தப்பு இல்லை, இருந்தாலும் கொஞ்சம் இதுவாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு சாணியெல்லாம் வாரிட்டு சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே வீட்டிலே இருந்துட்டு அம்மா வந்து மாட்டுக்கு தண்ணி எல்லாம் காமிச்சிட்டு அம்மா வேலைக்கு போயிருந்தாங்க. பாப்பாவும் அப்பாவும் வந்து மாடு பிடிச்சின்னு வந்து கொல்லையில் கட்டிட்டாங்க. சரி வெண்டைக்காய் தோட்டத்துக்கு வந்து மருந்து போடணும்னு சொல்லியிருந்தாங்க. நான் வந்து யூரியா தான் போட்டிருந்தோம். ஏன்னா செடி கொஞ்சம் எழும்பி வரணும் அப்படின்றதுக்காக தான் இந்த யூரியா போட்டு தண்ணி கட்டினோம்னா செடி கொஞ்சம் சீக்கிரமாக வளர்ந்து வரும், காய் கொஞ்சம் சீக்கிரமாக வைக்கும் அப்படின்றதுக்காக தான் யூரியா போட்டேன். நான் தான் போட்டேன். ஏன்னா அப்பா பால் கறந்துட்டு இருந்தாங்க. அம்மா வந்து பாப்பாவை பார்த்துட்டு பால் கறந்தாங்களா அது டீ வச்சு குடிக்கணும்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாம் ஒரு டீ பைத்தியம்னு சொல்லலாம். டீ மட்டும் எப்போவுமே விட்டு கொடுக்க மாட்டோம். சாப்பாடு இல்லாமல் கூட இருந்துடுவாங்க, டீ இல்லாமல் இருக்கவே மாட்டாங்க. காஃபியெல்லாம் அந்த அளவுக்கு குடிக்க மாட்டாங்க, டீ தான் குடிப்பாங்க. அவங்க கூட சேர்ந்து எனக்குமே பகல் 12 மணி ஆனாலும் எனக்கு தோணுச்சுன்னா எப்போ வேணாலும் டீ வச்சு குடிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் அதிக அளவு டீ காஃபியெல்லாம் குடிக்காதீங்க. நான் குடிச்சிட்டு இருக்கேன். முடிஞ்ச அளவு அவாய்ட் பண்ணிடுவேன். எப்போனா கிரேவிங்ஸ் வரப்போ மட்டும் குடிப்பேன். சரி, மருந்தெல்லாம் போட்டாச்சு. மருந்து போட்டுட்டு மடை ஃபஸ்ட்டு திருப்பிடலாம். ஏன்னா தண்ணி வந்துச்சுன்னா டக்குன்னு என்னால் திருப்ப முடியாது அப்படின்றதுனால மடை ஃபஸ்ட்டே திருப்பி வச்சுட்டேன். மருந்து போட்டுட்டு மடை திருப்பி வச்சுட்டேன். அதுக்கப்புறமா தான் போய் மோட்டரே விட்டேனே. திருப்பி விட்டுட்டு அதுக்கு பாருங்கள் எடுத்தாச்சு. கொஞ்சோண்டு இருந்தது, அதை வந்து நல்லா எடுத்து விட்டாச்சு. ஏன்னா தண்ணி இப்போ வந்து பார்க்கறதுக்கு நல்லா தெரியும் ஹைட்டாக கட்டின மாதிரி. தண்ணி வரப்போ அப்படியே வழிஞ்சு போயிடும். அதனால தான் இதை நல்லா கட்டி விட்டாச்சு. பாப்பா வேறு சென்டர் சென்டரில் வந்திருந்தா. ரெண்டு மடையாக இருந்தது. ஃபஸ்ட்டு ஒரு மடை திருப்பிட்டு ரெண்டாவது மடையும் திருப்புறதுக்காக இங்கே வந்து திருப்பிட்டு இருந்தேன். திருப்பிட்டு அதுக்கப்புறமா மோட்ரு அம்மா போட்டு விட்டாங்க. மோஸ்ட்லி இயற்கையாக விவசாயம் செஞ்சுட்டு ஃபுல்லும் சுற்றி பச்சை பசேன்னு தான் இருக்கும். அந்த மாதிரி இடத்துல வாழறது ஒரு சுகம்தான். முக்கால்வாசி தண்ணி கட்டியாச்சு பாருங்கள். நல்லா தண்ணி பாஞ்சிட்ருக்கு வெண்டைக்காய் தோட்டத்துக்கு. களை எடுத்து இந்த மழை பெஞ்சதுனால ஒரு சில புல்லெல்லாம் வந்துட்டு இருந்தது. எங்கள் வீட்டில் மட்டும்தான் இந்த மாதிரி நடக்குமான்னு தெரியல. தண்ணி இன்றைக்கி கட்டுறேன்னா இன்றைக்கி நைட்டே மழை வந்துடும், ரொம்ப காஞ்சி போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி கட்டலான்னு சொல்லிட்டு தண்ணி கட்டினோம்னா உடனே மழை வந்துடும். எங்கள் வீட்டு சைடு தான், எங்களுக்கு மட்டும் தான் இப்படி நடக்குதான்னு இல்லை உங்களுக்கும் இந்த மாதிரி நடந்திருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி தண்ணி ரொம்ப வறட்சியாக இருக்குது, மழை பெய்யாதுன்னு நினச்சி தண்ணி கட்டலான்னு சொல்லிட்டு தண்ணி கட்டுவோம். உடனே அன்றைக்கி நைட்டு இல்லைனா மறுநாள் மதியம் அந்த மாதிரி தண்ணி வந்துடும். பரவாயில்ல, இருந்தாலும் செடியை நம்ம பார்த்துக்கணும்ல. மழை பெஞ்சால் போயிட்டு அந்த அளவுக்கு ஒன்றும் தண்ணி தேங்காது. எங்களது மணல் கொல்லின்றதுனால தண்ணி தேங்காது. இது களிமண்ணாக இருந்தால் கண்டிப்பாக தண்ணி தேங்கி பயிரெல்லாம் நாசமாயிடும். களிமண் தோட்டமும் இருக்குது. ஆனால் நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு இந்த மழை இப்போ வந்து மழை காலமே இல்லை, ஆனாலும் மழை நிறைய பெய்யுது. அதனால் நாங்கள் வந்து கொஞ்சம் மணல் கொல்லியில் தான் தண்ணி, அப்படி மழை தண்ணி இல்லைனாலும் நம்ம தண்ணி கட்டிக்கலாம், மழை வந்தாலும் எதுவும் ஆகாது அப்படின்றதுனால இந்த மணல் கொல்லியில் போட்டிருக்காங்க. பக்கத்துலேயே வந்து கொஞ்சமாக வேர்க்கடலை செடி வச்சுருக்காங்க. அதையும் அப்படியே சுற்றி பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி கட்டிட்டேன். கட்டி முடிச்சுட்டு பக்கத்தில் வந்து கத்திரிக்காய் செடி நட்டுருந்தாங்க. அதை ஃபஸ்ட்டு நான் தண்ணி கட்டுற வீடியோ எடுத்து போட்டிருந்தேன். அதெல்லாம் நல்லா தான் வியூஸ் போயிருக்கு. இப்போது அந்த செடி எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு அதை போய் பார்த்துட்டு இருந்தேன்.
இருக்கிறதுலே பெரிய வேலை. ஃபஸ்ட்டு நம்ம ஃபஸ்ட்லேயே மடையை நல்லா பாத்தியெல்லாம் வித நடுறதுக்கு முன்னாடி நல்லா பெருசு பெருசாக கட்டிடணும். அப்படி இல்லைன்னா அங்கங்கே தண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையுமே அதுக்காக முழு முயற்சியாக முழுசாக இன்ட்ரெஸ்ட் இருந்து பண்ணால் மட்டுமே அது எதுவாக இருந்தாலுமே சக்ஸஸ் ஆகும். அந்த மாதிரி தான். இப்போ மோட்ரு தண்ணி ஓடுது, அது எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு வந்திருந்தேன். ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து தண்ணி நல்லா வரும், அதுக்கப்புறம் டக்குன்னு நின்றுடும். தண்ணி இல்லாமல் மோட்ரு ஓடிக்கினே இருந்துச்சுன்னா மோட்ரு சீக்கிரமாக கெட்டுடும் அப்படின்றதுனால முக்கால்வாசி தண்ணி கட்டிட்டேன்னு கொஞ்சம் தான் அந்த பாத்தி திருப்பி வச்சுட்டேன். அதுவே பாஞ்சிடும் அப்படின்றதுனால இங்கே வந்து தண்ணி வருதா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு வந்து பார்த்துருந்தேன். தண்ணி பரவாயில்ல வந்துட்டு தான் இருக்குது. ஏன்னா ஒரு சில டைமில் அப்படியே நின்றுடும், மோட்ரு மட்டும் ஓடிகிட்டே இருக்கும். ஏன்னா கொஞ்சமாக தான் தண்ணி இருக்குது. இது வந்து கிணத்து தண்ணி தான். போரு கிணத்துக்குள்ளே போர் போட்டிருக்கோம். அது வந்து போர் நம்ம கிணத்துல இருக்கிற தண்ணி உறிஞ்சி ஃபுல்லாக உறிஞ்சதுக்கு அப்புறமா தான் போர்லேருந்து தண்ணி சுரக்குமே. அதனால் கிணத்துல இருக்கிற தண்ணி காலி ஆயிடுச்சுன்னா போரில் தண்ணி பொறுமையாக தான் சுரந்து வரும் அப்படின்றதுனால நின்றுச்சுன்னா மோட்ரு ஓடினே இருந்துச்சுன்னா சீக்கிரம் வீணாயிடுன்றதுனால அது வந்து பார்த்துட்டு வந்து எல்லாம் பாஞ்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன். எனக்கு இந்த காவாயில் வந்து காலை நனைச்சிட்டு போகிறது ரொம்பவுமே பிடிக்கும். நான் நினைக்கிறப்போ நம்ம கால் வச்சோன்னா அங்கங்கே வந்து மடை வேறு எடுத்துக்கும் அப்படின்றதுனால கொஞ்ச நேரம் வச்சு இந்த எடுத்துட்டேன். மொத்தம் நல்லா பாஞ்சிருச்சு. இந்த பச்சை பசேன்னு இருக்கிற இடத்த பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுவும் ஈவினிங் டைமில் அந்த சூரியன் வந்து ஆரஞ்சு கலரில் இருக்கும். அந்த ஆரஞ்சு கலரோடு சேர்த்து பார்க்குறப்போ அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி இடத்துல தான் வாழணும்னு தோணும். ஒரு சிலருக்கு அந்த வரம் கிடைச்சிருக்கு, ஒரு சிலருக்கு அந்த வரம் கிடைக்கல. எனக்கு அந்த வரம் கிடைச்சிருக்கு, அதுக்கு கடவுளுக்கு நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.